வாழ்க வளமுடன். சுவாமிஜி, உலக சமுதாய சேவா சங்கத்தின் தவ முறைகள் எல்லா மதங்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது. ஆனால் தவமுடிவில் சொல்லும் ஓம் சாந்தி என்பதை இந்து மதம் அல்லாதவர்கள் ஏன் கூற வேண்டும் என்று சிலர் கருதுகிறார்கள். அதற்கு தங்கள் விளக்கம் என்ன?
வாழ்க வளமுடன். ஓம் என்பது இறைநிலையை குறிக்கும் ஒரு சங்கேத நாமகரணம். இது எந்த மதத்தையும் சார்ந்ததோ அல்லது சடங்கு முறையோ அன்று. இறைநிலை என்பது குணம் கடந்த ஒன்று. அது குணாதீதம். அதன் ஒரு குணம் மௌனம். இறைநிலையை குறிக்க மௌனம் என்ற குணத்தை வைத்து மாத்திரை குறைவான எம் என்ற மகர மெய்யை தேர்ந்தெடுத்தார்கள். மகர ஓற்றை தனித்து உச்சரிக்கக்கூடாது என்பது தமிழ் இலக்கணம். அதனுடன் சேர்க்க ஒவ்வொரு உயிர் எழுத்தாகச் சோதித்து பார்த்தார்கள். மூலாதாரத்தில் எழுந்து துரியத்தில் முடியும் உயிர் எழுத்தாக வருவது ஓ என்ற சப்தம்தான். ஓ என்ற சப்தத்துடன் எம் என்ற மகர ஒற்றை இணைத்து ஓம் என்று இறைநிலைக்கு புனித பெயர் வழங்கினார்கள். இது ஒரு நல்ல கருத்துடைய சொல்லாக தற்செயலாக அமைந்துவிட்டது. இறைநிலை எல்லா மதத்திற்கும் பொதுவானது. எனவே இதுவும் எல்லோருக்கும் பொதுவான ஒன்றே. சாந்தி என்றால் அமைதி என்பதாகும். ஓம் சாந்தி என்று தவ முடிவில் கூறுவது நாம் எல்லோரும் இறையருளான அமைதி பெறுவோம் என்பதேயாகும். விருப்பப்படாதவர்கள் வேண்டுமானால் இந்த வார்த்தைகளை கூறாமல் விட்டு விடட்டுமே. அப்படி விட்டுவிட்டால் அதில் ஒரு குறுகிய கண்ணோட்டம் ஏற்பட்டு உலக சமுதாயம் என்ற விரிந்த மனப்பான்மை போய்விடும். கூடவே நமது தவமுறையில் ஒரே சீரான முறை போய்விடும். வாழ்க வளமுடன்.